அவன் archchuna ஒருத்தர் இருந்து சட்டபூர்வமான முறையில் அதுகளை தட்டி கேட்டு இதுகளை தட்டி கேட்டு ரோடு போடையில் அந்த ரோடு முழுக்க நான் நேரடியாக பார்க்க வருவேன். ஆனால் இன்றைக்கு archchuna இருக்கார், எந்தெந்த ரோடு போட்டு நீங்கள் உடனடியாக சொல்லணும், நான் அந்த ரோடு அவ்வளோ வந்து பார்ப்பேன்னு சொல்லி. இன்றைக்கு எங்கள் இந்த கடற்தொழில் நிலைமைகளை பற்றி யாராவது அக்கறையும் இல்லை, அதை பற்றி எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கு திரும்பியும் கடலில் வந்து ஒவ்வொரு போட்டுக்காரன் வந்து 40, 45, 50 லைட்டுகளை விட்டு கடலில் கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இதை பிடிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. ஆனால் முல்லைத்தீவில் வந்து சுருக்கு வேலையோ அல்லது லைட்டு போட்டு மீன் பிடிக்கிறார்கள் எல்லாரும் பிடிச்சு கொண்டே உண்மையாக கோர்ட்ஸில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. லைட் போட்டு மீன் பிடிச்ச ஆட்களை கொண்டே கோர்ட்ஸில் ஒப்படைக்கிற படகு இயந்திரம் ஆட்கள் எல்லாரும் ஒப்படைக்கப்பட்டு இன்றைக்கு அதுக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்கு. அந்த நடவடிக்கை ஏன் யாழ் மாவட்டத்தில் இல்லைன்னு எங்களுக்கு தெரியல. ஏனென்றால் இங்கே ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு சட்டம், ஒவ்வொரு ஏரியாவுக்கு என்னென்னு சொன்னால் வடக்கு கிழக்குக்கு ஒரு சட்டம், அங்கால தென்னிலங்கைக்கு ஒரு சட்டம், அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு ஒவ்வொரு சட்டங்களை இந்த அரசாங்கம் வச்சிருக்குது போடாக்கு. இதுதான் இந்த மாற்று திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம். இன்றைக்கு எங்கள் கடலில் பார்த்தால் திருவிழா மாதிரி லைட் கட்டுறாங்க, விலை வழியை லைட்டை கட்டி தொழில் செய்து இந்த கடலை நாசமாக்கி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இதை பிடிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. என்ன காரணம்னு சொல்லி எங்களுக்கு விளங்க இல்லை. ஏன்னு சொன்னால் முல்லைத்தீவில் பிடிக்கிற நேவி இந்தியன் பிடிக்கிறான் இல்லை. நேவி பிடிச்சு கொண்டு போய் அங்கே கொடுத்து இன்றைக்கு கோர்ட்ஸில் வழக்கு போடப்பட்டிருக்கு. படகு இயந்திரம் எல்லாம் கோர்ட்ஸில் கொண்டு போய் கொடுத்து படகு வழக்கு போட்டிருக்கு. ஆனால் இங்கே வந்து அந்த நடைமுறை இல்லை. இன்றைக்கு உண்மையின்படி ஒரு 12 மணிக்கு புறத்தளவை கடலில் பார்த்தால் திருவிழா மாதிரி கிடக்குது கடல், அவ்வளவு தூரத்துக்கு லைட் கஞ்சல். ஆனால் கேட்டால் சட்டங்களை நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்டால் தாங்கள் சொல்லியிருக்கிற நடைமுறை வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் பொய் சொல்கிறது முழுக்க பொய்யான தகவல்கள். இந்த கடலை இன்றைக்கு முந்த நாள் யாழ்ப்பாணத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. அதில் வந்து விவசாயத்துக்கு அந்த பாதினியம் என்று சொல்லி ஒரு செடியால் அது பாதிக்கப்படுது, விவசாயம் பாதிக்கப்படுது, அதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதை எல்லாத்தையும் களையணும் என்று சொல்லி இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கதைக்கிறாங்க. நான் கடலும் அதே மாதிரி தான், நாங்களும் இன்றைக்கு கடலை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறேன். கடல் இன்றைக்கு மாசடையுது. இன்றைக்கு கண்ட பொலித்தீன் பையிலேருந்து சொப்பி பேக்கிலேருந்து வண்டை கப்பிலேருந்து போத்திலேருந்து முழுக்க கடலில் வந்து ஒத்தி கடல் நாசமாகி அதெல்லாம் அழுகி இன்றைக்கு மீனே ஒரு என்னென்னு சொல்கிறேன்னு தெரியாது கிடக்கு. இந்த மீன் எப்படி உற்பத்தி ஆகப்படுது தெரியாது. கடல் முற்று முழுவாக அழிக்கப்பட்டு இன்றைக்கு எங்களோட பவளப்பாறைகள், பவள கொடிகள், புல்லுகள், காலை எல்லாம் அழிக்கப்பட்டு இன்றைக்கு கடல் பாலைவனமாக்கப்பட்டு. அதை பற்றி கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பண்ணாலும் சரி, எங்கேனாலும் சரி, அதை பற்றி கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. இன்றைக்கு உள்ளூர் இழுவ படகுக்கு தடை 92ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தில இருந்து 2017ஆம் ஆண்டு சட்டத்தில இருந்து வர்த்தக மாநிலம் அறிவிக்கப்பட்டு உள்ளூர் இழுவமடை தடை என்று இதுவரை பற்றி அதை தடை செய்கிறதுக்கோ அதை பற்றி கதைக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஒரு உப்புச்சப்பு இல்லாத ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒன்று நடந்தது யாழ்ப்பாணத்தில். இன்றைக்கு archchuna கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல இல்லாத அதிகாரிகள் மேலும் அடுத்தது archchuna சொல்லி நேரடியாகவே சொல்றான், இந்த ஒரு இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் என்ன பிரயோசனம் இருக்கு, இதுல என்ன நடைமுறை செய்யப்படும்? அதிகாரம் இல்லாத ஒரு அதிகாரமற்ற ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். உண்மையின்படி இது ஒரு தேவையில்லாத ஒருங்கிணைப்பு குழு. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கிறாங்க, என்னத்தை செய்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு விளங்கையில். போன சென்னறிக்கை போன மாதத்தான் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சென்னறிக்கை வாசிக்கப்பட இல்லை, அதில் திருத்தம் கொண்டு வர போயிடலாம். இன்றைக்கு உண்மையின்படி போன முறை வராத ஆட்கள், வராத அமைப்புகள் இந்த முறை வந்திருக்கலாம். அப்போ அதுக்கு முதல் வாசிக்கப்பட்ட பொதுக்கூட்ட அறிக்கையை வாசிச்சா தானே திருத்தமோ நல்லது கெட்டது புதுசாக வர்றாங்களுக்கு தெரியும். உங்களுக்குள்ளேயே செய்து போட்டு உங்களுக்குள்ளேயே திருத்தம், அதை ஒரு ஆள் ஆமோதிக்கிறார், ஒரு ஆள் வழிமொழிகிறார். இது என்ன நடக்குன்னு தெரியல. ஒரு உப்புச்சாப்பு இல்லாத ஒரு பொது ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, உப்பு இந்த விலை 320 ரூபா, அரிசி இந்த விலை 270 ரூபா. இலங்கையை சுத்தவர கடல், கடலை சுத்தவர இலங்கை இருக்குது. ஆனால் இலங்கை நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு, உப்பு இல்லை. இன்றைக்கு கருவாடு போடுறாங்க, மீனை கொண்டு வந்துட்டு கருவாடு போடுறாங்க, உப்பு இல்லாமல் கருவாடு போட இல்லாமல் சில மீன்கள் எல்லாம் கடலில் கொட்டுப்படுது. அந்த நிலைமைக்கு தான் இன்றைக்கு எங்களது அரசாங்கம் வந்திருக்கு மாற்று திட்டம். இதுதான் மாற்று திட்டம், எங்களுடைய அரசாங்கத்தின் மாற்று திட்டம். அதில் வந்து ஸ்ரீதரன் MP வந்து இந்திய நிலுவப்படையை பற்றி கதை கேட்கல, அது அப்படியே சார் இந்திய நிலுவப்படையை பற்றி கதைச்ச உடனே நிப்பாட்டப்பட்டு போச்சு. கடற்தொழிலை பற்றி அது எந்த விதமான வாயும் துறக்க இல்லை. கடற்தொழிலை பற்றி கடற்தொழிலுக்கு நிதி ஒதுக்கிறதோ என்னத்துக்கும் நிதி ஒதுக்கிறதோ அந்த கடற்தொழில் இந்த செயற்பாடுகள் என்னன்னு சொல்லி அதில் ஒன்றுமே இல்லை. ஏடி இருந்தவர் ஏடி கடற்தொழிலை பற்றி கதைக்கல. கடற்தொழில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குது, கடற்தொழிலாளர் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதுகள் இவ்வளோ செய்யணும், இது செய்யப்படுது, அகற்றப்பட வேணும் என்று சொல்லி எதுவுமே கதைக்கல. ஆனால் விவசாயத்துக்கு பாதனியம் என்று சொல்லி ஒரு செடியால் பாதிக்க வேண்ட உடனே அதை உடனடியாக நடைமுறைப்படுத்தி அதை அழிக்கணும் என்று சொல்றாங்க. ஆனால் உள்ளூர் இழுவ மடி தொழிலுக்கு வந்து 92ஆம் ஆண்டு இந்த உங்கள் இந்த ரெண்டாம் இலக்க சட்டத்திலேயே நீங்கள் 16 தொழில் தடை என்று சொல்லி உண்மையின்படி அதை அறிவிச்சிருக்கிறீர்கள். அதே மாதிரி 2017ஆம் ஆண்டு இழுவ மடி தொழில் தடை என்று வர்த்தமானி அறிவித்தல் விட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு அதால் பாதிப்பு என்று சொல்லித்தானே கல்புட்டியில இன்றைக்கு வழக்கு போட்டு வழக்காலே நிறுத்தப்பட்டிருக்கு. 2.5 வருஷம் 3 வருஷம் ஆகுது. அதை அறிஞ்ச செய்ய முடியல. வட பகுதியிலே உங்களால் நிறுத்த முடியல. ஆனால் இன்றைக்கு விவசாயத்துக்கு பாதிப்புன்ற உடனே அதை விட உடனடியாக ஆற்றுறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறீர்கள். இந்த கடல் பிரச்சனை உடனே கடலை பற்றி கதைப்பார் இல்லை. அது ஆளுநர் என்றாலும் சரிதான், அரசாங்க அதிபர் என்றாலும் சரிதான். ஒரு ஒரு பொம்மை ஆளுநர், என்ன ஒருங்கிணைப்பு குழு தலைவர், ஒரு பொம்மை, ஒரு அச்சு பிச்சு இல்லாத ஒரு பொம்மை, ஒரு ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கடல் என்றா என்னன்னு தெரியாதவர், கடலை பற்றி வாய் துறக்க இல்லை. அவர் தான் வாய் துறக்க இல்லைன்னு சொன்னால் அங்கே போன ஏடியும் வாய் துறக்க இல்லை. கடலில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்ன உடனடியாக இது போல தொழிலை நிப்பாட்டப்படணும், இதெல்லாத்தையும் நிறுத்தி நாங்கள் எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கணும். கடல் வளத்தை பாதுகாத்தா தான் கடற்தொழிலாளிகள் இந்த வருமானங்கள் அதிகரிக்கும், வாழ்வாதாரம் உயர்த்தப்படும். அதை பற்றி யாரும் சிந்திப்பாரே இல்லை.
ஆனால் அச்சுப்பூச்சி இல்லாத ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து மயிலட்டி காவரில் வந்து இந்திய இழுவ படகு பிடிக்கப்பட்ட இழுவ படகு 100க்கு மேலே இருக்கண்டும், அதை கொண்டே கடலில் கொண்டே வெட்டி கொண்டே தள்ளுறதுன்ற மாதிரியும் ஒரு முடிவெட்டு எடுத்தது மாதிரியும் அதை நேவிக்காரனுக்கு அறிவித்து நேவி ஊடாக செய்யணும் அப்படின்னு. அப்போ அதே அரசாங்க அதிபர் என்ன சொன்னார்? தாங்கள் நேவியோட கதைச்சாங்க, நேவி தங்களுக்கு அப்படி ஒரு தகவலும் வரவில்லை, தங்களுக்கு கடிதம் மூலமாக இப்படியாக பதிலும் வரவில்லை என்று சொல்லி நேவி சொல்லுது. ஆனால் ஏடி என்ன சொன்னார்? நேவியோட நாங்கள் கதைச்சாங்க, இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கிறோம். அப்ப முற்று முழுதாக எல்லாம் பொய், பேசப்படுகிறது முழுக்க பொய். இரண்டு அரசாங்க அதிபர் உடனே சொல்றார், தாங்கள் நேவியோட தொடர்பு பண்றாங்க, நேவி அப்படி இல்லையா, தங்களுக்கு கடிதம் மூலமோ அல்லது ஒரு அறிவித்தலும் ஒன்று வரையில்லைன்னு சொல்லி. ஆனால் ஏடி சொல்றார் தாங்கள் நேவியோட கதைத்தேன்னு சொல்லி. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த மக்களை எவ்வளவு வரதுக்கு எல்லாரும் பேக்காட்டீங்கன்னு சொல்லி. இப்படியே கடத்தொழில் மக்களை பேக்காட்டி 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 அவனவனே சம்பாதிச்சு கொண்டு போனான். இன்றைக்கு குடாரப்பில தென்னிலங்கையிலேருந்து வந்து அட்டைப்படி பகார் 600க்கு மேல நிற்குது படகுகள். அது 300 300 பேருக்கு தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதை நடுநடியா போய் ஒவ்வொரு உண்மையின்படி ஒரு பாசில 3-4 படகு தொழில் செய்கிறான். ஒரு அனுமதி பத்திரத்துல 3 4 5 படகு தொழில் செய்கிறான். அதுக்கே நிவியால நடவடிக்கை முடியல. போய் பாஸை செக் பண்றது, பாஸ் இல்லாத படகுகள் எல்லாத்தையும் உடனடியாக ஏற்ற வேண்டியாது. அதுக்கே உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல. அப்ப எல்லாத்தையும் நீங்கள் விட்டு விட்டுட்டு பவனி பார்த்துட்டு இருக்கிறீங்க. கடல் அழிஞ்சா என்ன, கடல் வளம் நாசமா போனா என்ன, கடத்தொழிலாளி செத்தா என்ன, உங்களுக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. இன்றைய கடல்ல வந்து போல வெளிச்சங்கள் போட்டு லைட்டை போட்டு மீன் பிடிக்கிறான்னா முல்லைத்தீவுல பிடிக்கிறான், இங்க பிடிக்க உங்களால பிடிக்கலாது. அப்ப நேவிக்கு ஒரு அறிவித்தல் சரியா அதிகாரபூர்வமான அறிவித்தலை கொடுக்குறே இல்லை, அதிகாரபூர்வமான அறிவித்தலை கொடுக்காது நாங்கள் நேவிக்கு சொல்லி இருக்கிறோம். நேவியோட கதைக்கிறாங்க, நேவியோட கிழிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இன்றைக்கு அரசாங்க அதிபரே நேரடியாக கேட்டிருக்காரு. நேவிக்கு அப்படி ஒரு தகவலும் வர இல்லையா, கடிதம் மூலமாக அப்படி ஒரு தகவலும் வர இல்லையா. அப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பொய்ய சொல்லி எங்களோட மக்களை எல்லாரும் பேக்காட்டி கொண்டு இருக்காங்கன்னு சொல்லி. எங்களோட கடல் வளம் எப்படி நாசமா போனாலும் அதை பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. அதுக்கேற்ற எங்களை இந்த அரசியல்வாதிகளும் அதுக்கு ஆமா போடுதல். அவன் அர்ச்சுனா ஒருத்தர் இருந்து சட்டபூர்வமான முறையில் அதுகளை தட்டி கேட்டு இதுகளை தட்டி கேட்டு ரோடு போடையில் அந்த ரோடு முழுக்க நான் நேரடியாக பார்க்க வருவேன், ஒவ்வொரு ரோடாக வந்து பார்க்க வருவேன் என்று சொல்லி உண்மையாக அதன்படி சில சில விஷயங்கள் அர்ச்சுனா சொல்றது உண்மையாக அதை வரவேற்க வேண்டிய விஷயம். இதுவரை எங்க இந்த பாராளுமன்ற உறுப்பினர் யார் கதைக்கிறேன் ஒரு அது செய்தியோ நான் அதை கட்டாயம் வந்து பார்ப்பேன். அப்படி நீங்கள் ஏற்கனவே செய்திருந்தால் இன்றைக்கு எங்கள் இந்த வடமாகாணத்தில் எவ்வளவு இன்றைக்கு வடமாகாணம் எவ்வளவு முன்னேற்றத்துக்கு வந்திருக்கு, பயம் வந்திருக்கும். ஒவ்வொரு அரசாங்க உத்தியோகத்தன்மையா இருக்கும் பயம் வந்திருக்கும். இன்றைக்கு இவங்க பார்க்க வர போறாங்க, பார்ப்பாங்க, பார்த்த இல்லைன்னு சொன்னாங்க செய்யாட்டி எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு அர்ச்சுனா இருக்கார், எந்தெந்த ரோடு போட்டு நீங்கள் உடனடியாக சொல்லணும், நான் அந்த ரோடு அவ்வளவு வந்து பார்ப்பேன்னு சொல்லி.